பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை தியான பதிக்காக, இறை வார்த்தைக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறாப்பா. இந்த தியான பகுதியில் பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய அன்பை குறித்து நாங்கள் தியானித்து கொண்டிருக்கிறோம். மூன்றாவது செய்தி பதிப்பாக உம்முடைய அன்பினால் எங்களை நிரப்பி ஒரு தெய்வீக சுபாவத்தினால் ஒரு நிரப்பப்படும்படி பரிசுத்த ஆவியான சத்தியத்தை வெளிப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு சுவிசேஷம் 22:35-40 வரைக்கும் ஒரு நியாயசாஸ்திரி இயேசு கிறிஸ்துவை வந்து கற்பனைகளே பிரதான கற்பனை எது என்பதை இயேசு கிறிஸ்துவை சோதிக்கும்படி இந்த கேள்வி கேட்க வந்தான். அதை விளங்கிக் கொள்ளுங்க. முதலாவது விசுவாச, நம்பிக்கை, அன்பு மூன்றில் அன்புதான் பெரியது என்பதை வலியுறுத்தி நாம் தியானித்தோம். ரெண்டாவது, கனிகளிலே சிறந்தது அன்புதான், ஒரு மரத்தின் தன்மையை அறிவது கனிதான் அப்படின்னு சொல்லி தியானித்தோம். இங்கே ஒரு நியாயசாஸ்திரி இயேசுவை சோதிக்கும்படி கற்பனைகளே பிரதான கற்பனை என்பது எது என்கிற ஒரு கேள்வியை கேட்கிறவனுக்கு இயேசு கிறிஸ்துவான சொன்ன பதிலை இப்பொழுது நாம் தியானிப்போம்.
அவர்களில் நியாயசாஸ்திரி ஒருவன் அவரை சோதிக்கும்படி, போதகரே, நியாயப்பிரமாணத்திலே எந்த கற்பனை பிரதானமானது என்று கேட்டான். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூர்வாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூர்வாயாக என்பதே. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்றார்.
இயேசு கிறிஸ்துவிட கேட்ட அந்த நியாயசாஸ்திரிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன பதில் அப்படிதான். முதலாவது கிறிஸ்து மீது அன்பு கூறுப்பா, கடவுள் மீது அன்பு கூறு. அடுத்து அதற்கு இணையாக ஒப்பனையாக பிறர் மீது அன்பு கூறு. உன் இடத்துல அன்பு கூறுவது போல பிற இடத்துல அன்பு கூறு அப்படின்னார். முதலாவது கடவுள் மீது அன்பு கூறு, அடுத்து பிறர் மீது அன்பு கூறு, மனுஷர் மீது அன்பு கூறு. இந்த ரெண்டு கற்பனையும் நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனத்திலையும் கட்டளையும் சொல்லப்பட்ட 3600 பிரமாணங்கள் இருக்கிறது. நியாயப்பிரமாணம், கட்டளைகள், தீர்க்க தரிசனங்களை வேத வல்லுநர்களை திரட்டி 3600 கற்பனைகளாக எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த 3600 கற்பனைகளில் மிக சிறந்தது எதுனா, அதாவது கிறிஸ்து மீது அன்பு கூறு, அடுத்த ரெண்டாவது உன்னிடத்தில் அன்பு, பிற இடத்தில் அன்பு கூறுன்ட்டார். இந்த ரெண்டு கற்பனைகளுமே நியாயப்பிரமாண தீர்க்கதரிசன கட்டளை எல்லாம் டோட்டலாக முடிஞ்சிச்சுனார். இதை கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, 3600 கற்பனைகளே நீங்கள் கற்றுக்கொண்டப்பட்ட மனிதனாக இருந்தாலும் ஒரு ஐஸ்வர்யமுள்ள வாலிபன் இயேசுவிடத்தில் வந்து, எனக்கு பிறன் யார், பரலோக ராஜ்யத்தை பிரவேசிக்க நான் என்ன நன்மை செய்யணும், இந்த கேள்வியெல்லாம் கேட்டான். என்னப்பா நியாயப்பிரமாணமெல்லாம் கை கொண்டேன்? நான் சிறு வயதிலிருந்து கை கொண்டேன். இன்னும் இடத்துல ஒரு குறைனார், உனக்கு உண்டானதை விற்று தரித்திரு கொடுனார். அது அவனால் முடியலை. ஒரு ஐஸ்வர்யமுள்ள மனிதனாக இருந்தனால அது அவனுக்கு கேட்ட உடனே ரொம்ப துக்கமாயிடுச்சு, பின்வாங்கி போயிட்டான். ஆண்டவர் மீது அன்பு கூற தெரிஞ்ச அவனுக்கு தன்னை போல பிறரை நேசிக்கிற அந்த கற்பனைகளை அவனால் வர முடியலை. இதை கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, 3600 கற்பனை நீ கை கொண்டாலும் உன்னை போல தன்னிடத்தில் இருக்கிறவனை உன்னை போல பிறர் நேசிக்கலைன்னா இவ்வளோ கற்பனையில் கை கொண்டும் பிரயோஜனம் இல்லை. இந்த செய்தி கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் மீது எவ்வளோ அன்பு கூறுகிறோமோ, அந்த கற்பனைகளை கை கொள்கிறோமோ, அதே போல உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிற இடத்தில் அன்பு கூறும். இது கொப்பானையான ரெண்டாம் கற்பனைன்னு சொல்லிட்டார். இது ரெண்டுமே நியாயப்பிரமாணத்திற்கு தரிசனம், எல்லா கட்டளையும் நிறைவு செய்யப்பட்டது. இதை கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் மூன்றாவது இந்த அன்பை குறித்து கற்பனைகளே பிரதான கற்பனை எதுனா அன்பு தான். 3600 கற்பனைகள் இருந்தாலும் பிரதானமானது கடவுள் மீது அன்பு, அடுத்து பிறர் மீது அன்பு. இந்த ரெண்டு கற்பனையை டோட்டலாக முடிச்சிட்டார். இதை கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கற்பனைகளை பிரதான கற்பனை எதுனா அன்பு தான். கடவுள் மீதும் பிறர் மீதும் அன்பு கூறுவது தான். முதலாவது சொன்னேன், விசுவாச, நம்பிக்கை, அன்பு மூன்று நிலைத்திருக்கிறது தான். ஆனால் இது அன்பு தான் பெருசு. அடுத்து கனிகளிலே சிறந்தது எது? அன்பு தான். அடுத்து கற்பனையிலே சிறந்தது எது தான்? அன்பு தான். இதைத்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய கேள்வி கேட்ட நியாய சாஸ்திரிக்கு ஆண்டவராக இயேசு சொன்ன பதில்.
எல்லா கற்பனையும் கை கொண்டும் தன்னை போல பிறர் நேசிக்கலைன்னா நம்ம கற்பனை கை கொண்டும் பிரயோஜனம் இல்லை. சிறு பிராயத்தை கை கொண்ட அந்த கற்பனை கை கொண்டவனுக்கு தேவனுடைய ராஜ்யத்துக்கு உள்ளே நுழைவதற்கு தன்னை போல பிறர் நேசி அந்த கற்பனை கை கொள்ளாதனால அவன் அந்த இடத்துல தேவ ராஜ்யத்திற்கு பிரவேசிக்க முடியாத ஒரு நிலையில அவன் அந்த இடத்துல துக்கமுள்ளவனாய் நிற்கிறான். இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் மீது அன்பு கூறுகிற எந்த அளவு உண்மையோ, கண்ட சகோதர அன்பு கூறாதவன் காணாத தேவனத்தை எப்படி அன்பு கூற முடியும்? உங்கள் பக்கத்தில் இருக்கிற பசியாக இருக்கும்போது அவனை விசாரிக்கவே முடியலைன்னா ஆண்டவர் மீது எப்படி அன்பாக இருப்போம்? முதலாவது கண்ட சகோதரன் அவன் மூலம் தான் ஆண்டவர் அறிகிறோம். அவனை பார்க்கும்போது ஆண்டவரை பார்க்கிறோம். கண்ட சகோதரன், பார்க்கிற சகோதரன் அன்பு கூற முடியல, காணாத தேவனத்தை அன்பு கூறும். அதனால் கிறிஸ்து மீது எவ்வளோ அன்பு கூறுகிறீர்களோ அதே போல் பிற இடத்தில் அன்பு கூறுங்க. தன்னை போல பிறரை நேசிங்க. இந்த ரெண்டு கற்பனையுமே 3600 கற்பனையாக இருந்தாலும் அதை ஈக்குவலாக சொல்லிட்டார். இந்த செய்தி கேட்குற அன்பான பிள்ளைகள், இப்பொழுதே கிறிஸ்து மீது பிறர் மீது அன்பாக இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.